புடவை அணிவதன் அறிவியல் காரணம். புடவை அணிவதால் பெண்களுக்கு உடலில் சில நன்மைகள் கிடைக்கிறது. அந்த காலத்துல பாத்தீங்களா, வயதுக்கு வந்த பெண்கள் பாவாடை தாவணி தான் அணிவார்கள். அதே போல திருமணமான பெண்கள் புடவை தான் அணிவார்கள். காரணம் என்னவென்றால், பெண்களின் கருப்பை ஒருவிதமான வெப்பத்தை வெளியிடுகிறது. நாம் பாவாடை தாவணியோ அல்லது புடவையோ அணியும் போது அந்த வெப்பமானது நம் உடலிலிருந்து வெளியேறுகிறது. கருப்பை வெளியிடும் வெப்பமானது நம் உடலில் பரவாமல் வெளியேற வேண்டும் என்பதற்காக தான் புடவை மற்றும் தாவணியை பாரம்பரிய உடையாக அணிய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறினார்கள். கருப்பை வெளியிடும் வெப்பமானது வெளியேறாமல் இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படுகின்றன. கருப்பையில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதால் தான் நாம் புடவை கட்டுகிறோம். நாம் இந்த காலகட்டத்தில் அணியும் உடைகளான சுடிதார், ஜீன்ஸ் போன்ற ஆடைகளால் கருப்பை வெளியிடும் வெப்பம் நம் உடலிலே தங்கிவிடுகிறது. இதனால் நமது உடலில் பாதிப்புகள் ஏற்படுகின்றன.